இன்றைய தங்கம் விலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து 12ஆம் தேதி 1ஆவது மாதம் 2025. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையோட எந்த இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வாங்க, 1 கிராம் அண்டு 2 8 கிராம் அப்புறம் 10 கிராம் 100 கிராமோட தங்கத்தோட விலையை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். 12ஆம் தேதிக்குள்ளதுக்கு வந்து பார்ப்போம். இந்த வீடியோவில் 22 கிராம் கோல்டோட விலையை பற்றி சொல்லலாம். இன்றைக்கி வந்து 12ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025. 1 கிராம் கோல்டு வந்து 7300 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றைக்கும் பார்த்தீங்கன்னா 7300 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. அப்புறம் இன்றைக்கி வந்து 8 ரூபாய்க்கு வந்து 8 கிராம் தங்கம் வந்து 1 கிராம் 22 கிராம் கோல்டோட விலை பார்த்தீங்கன்னா 7300 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றைய விலை பார்த்தீங்கன்னா 7300 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி அதே விலை தான். அப்புறம் 8 கிராம் 22 கிராம் கோல்டோட விலை பார்த்தீங்கன்னா 58,400ன்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு அதே விலை தான் 58,400 ரூபா. 10 கிராம் 22 கிராம் கோல்டோட விலை பார்த்தீங்கன்னா 73,000 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றைக்கும் 73,000 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,30,000 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. எஸ்டர்டே நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,30,000 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. இது வந்து 22 கிராம் கோல்டோட விலை தான். அடுத்தது பார்ப்போம் நம்ம டுடே கோல்டு ரேட் வந்து 24 கேரட் கோல்டோட விலை பார்த்தீங்கன்னா 1 கிராம் வந்து 7,964 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,964 ரூபான்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி ஒரு சேஞ்சு கிடையாது. அதை மாதிரி தான் 8 கிராமுக்கு வந்து 63,712 ரூபா. நேற்றுக்கு எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா 63,712 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. பிறகு 10 கிராம் கோல்டோட விலை வந்து 79,640 ரூபா. இதில் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 79,640 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது 100 கிராம் கோல்டோட விலை, கோல்டா விலை பார்த்தீங்கன்னா 24 கேரட்டோட 7,94,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் அதே ரேட்டு தான், 7,96,400 ரூபாய் என்றதான் விற்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த விலையிலையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. 18 கிராம் கோல்டோட விலை பார்த்தீங்கன்னா, கோல்டு 18 கிராம் கோல்டோட இப்போ விலையை பார்ப்போம். ஒரு கிராம் வந்து 6030 ரூபா. நேற்றுக்கும் 6030 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. 8 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 48,240 ரூபா. நேற்றுக்கும் இதே மாதிரி தான் விற்றுருக்காங்க, 48,240 ரூபா தான். 10 கிராம் பார்த்தீங்கன்னா 60,300 ரூபா. நேஸ்டடே நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 60,300 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. 100 கிராம் 24 18 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா 6,03,000 ரூபா. நேற்றுக்கும் 6,03,000 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. மேலும் இது வந்து இப்போ இன்றைய விலை தான். இன்றைய விலையில வந்து கோல்டில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. 22 கேரட், 18 கேரட்டு, அப்புறம் 24 கேரட்டு, 3 கேரட்டுமே ஒரே அளவில் தான் விற்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு மாற்றமும் இன்றைக்கு இல்லை. அப்புறம் இன்றைக்கி 12ஆம் தேதி, இன்றைக்கி டுடே வந்து வெள்ளியோட விலையை அடுத்தது பார்ப்போம் வாங்க. ஒரு கிராம் வந்து 100 ரூபா, 101 ரூபா வெள்ளியோட கிராமு. நேற்றுக்கும் 101 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. 8 கிராம் வந்து 808 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கும் 808 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. 10 கிராம் பார்த்திங்கன்னா 1010 ரூபாய். நேற்றுக்கும் 1010 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. 100 கிராம் பார்த்திங்கன்னா 10,100 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்திங்கன்னா 10,100 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. 1000 கிராம் வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா 1,01,000 ரூபா விற்கப்படுகிறது இன்றைக்கு. நேற்றுக்கும் 1,01,000 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. இன்றைய தங்கம் விலை மற்றும் வெள்ளி விலையில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இன்றைய தங்கம் விலையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமேல் இதுக்கு பிறகு நாளைய தங்க விலையை நாளைக்கு பார்ப்போம். மேலும் இந்த வீடியோவை முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை மறுபடி போட்டு உங்களுக்காக இந்த தகவல்களை கொண்டு வர முடியும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.